நினைத்துக் கொண்டே இருக்கலாம். ஆமா, ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் என்ன, மாதம் என்ன, ஆண்டு என்ன, போகுது வர வேகமுதாய் வருமான் போகுதுவா. ஏ சாத்தானே, யார் நீ, எதற்காக நீ தடுக்கின்றாய்?
ஆ இருங்க கோச்சுக்கிறாம. இது எந்த ஒரு மேலே சட்டுலாம் அநேகமாக பட்டுக்கோட்டை பக்கம் மாதிரி தான் நினைக்கிறேன்.
அடே அப்பா, கேட்டீங்களா? என்ன வளர்ந்துற பத்திலா
அவர் அம்பலார் அண்ணே, அம்பலாம் அவரை கூப்பிடுங்க.
வளர்ந்துற அதுக்கு தோதா சட்டி.
அந்த அந்த வட்ட வட்டையாக சட்டியை வச்சுக்கிட்டு அடிச்சாங்கல்ல, அவங்க எல்லாம் வேண்டாம் அடுத்த வருஷம். இந்த கரக சட்டத்தை கொடு. களி ஏகப்பட்ட ஆளை க்ளோஸ் பண்ணிடுவா அடிக்கிற அடியில். தர்மா பாவம் யார் பத்த பிள்ளையோ, இந்த காது உனக்கெல்லாம் காதும் கேட்கல. அது சரி.
நீங்க யாரு, ஏன் என்னை தடுக்கிறீங்க?
தாங்கள் யார்? தாங்கள் யார்?
குடல்கறிக்கு சொந்தக்காரன்.
குடல் கறிக்கு சொந்தக்காரர்.
சாப்பாடுறாமா?
வேற?
குடல் கறி வேண்டுமென்றால் இன்று இருக்கலாம்.
ஆம், இன்று இருக்கலாம்.
வெள்ளிமலை மன்னவா,
வேண்டியதை சொல்லவா?
வேதம் நீ அல்லவா, முன்னார்க்கு மூத்தவா, மூன்று தமிழ் கற்றவா.
ஆஹா ஆஹா ஆஹா, பொன்னாடு எனக்கு தானா? சரி சரி போடுங்க.
பபுனாக நடிக்கும் தம்பி சத்தியமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கின்றார்கள்.
ஆமாம், இல்லை இல்லை, புகழ்ல ஸ்டார்மணி மாமா வந்தாலே எனக்கு புகழ்தாயா. எப்போ காசு இல்லைனாரு அவருக்கு நேரம் 150 ரூபா வந்துருச்சு. இந்த என்ன இதில் காத்திருக்காரு அதில் அங்கே போய். சரி, எங்களுக்கெல்லாம் பொன்னாடை அணிவித்த அதான் சொல்கிறேன்ல, எங்களுக்கெல்லாம் பொன்னாடை அணிவித்த மாபெரும் கிராமமான வீரப்பட்டி கிராம பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் எங்களின் கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி நன்றி.
நன்றி சொல்லுங்கண்ணே, நன்றி சொல்லுங்கண்ணே.
போகலாம்.
ஆமா, என்னை தடுப்பதற்கு என்ன காரணம்?
காவல், திணைக்காவல்.
யாரு? திணையா?
எங்கே இந்த திணைக்காவல்?
எத்தனை பேர் இருக்கீங்க?
நான் உள்ளே தங்கை வள்ளி. ஆமா, அப்பா ரொம்ப நடிப்ப.
அப்ப நீங்க யாரு?
அது மச்சான் மச்சான்.
நம்பி மன்னன் மகனா?
ஆமா ஆமா ஆமா, மாமா மாமா பைய கேளு.
மாமா மாமா மா. ஏய், எங்க மாமாயா?
அப்படித்தான் கேட்க வர.
நங்கை மோகினி எங்க அத்தை.
தங்கை மோகினி அத்தை.
மச்சான், இப்ப மானை தேடி வரவில்லை, உங்கள் தங்கையை பார்ப்பதற்காக வந்தவன்.
மாமா வேற என்ன? என் தங்கையை பார்க்க.
ஆமா, அதற்கு முன்பதாக
அதற்கு முன்பாக போகுது பார் என்று பொங்கல். இன்றைக்கு ஒரு குத்து, இன்னைக்கு தான் குத்தணும்.
சரி,
போடுங்க.
நல்லா இருப்பாளா? போகுது வர வேகமாய் வருமான் போகுதுவார் போகுதுவா. வருமான் வருமான் வரணும் நீங்களே,
மான்களே ஒரு மாணவன் கணி நீங்களே,
வருமான் வருமான் வரணும் நீங்களே.
மாணவன் கணி நீங்களே.
அது பேஞ்சலே கிடது அது பேஞ்சலே கிடது பேரு பிறந்த ரசம் வளதப்பே வளதப்பே வளதப்பே.
யார் கடைசியில வேடரே மன யார் புலத்தை தேடரு.
யார் வேடரை மனமாறு படத்தில் ஒரு தேடுறே.
கடைசியில வேடரே மன யார் புலத்தை தேடு. நிறுவன காலத்தை நேரத்துக்கு நேரம் என்ன அதுக்கடுத்து வேடர் யார் புலத்தில் வேடரு? மான தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், அந்த யானை மலை நிற்காதே ஆம்பளை சிங்கம்.
பகடல பகட்டு தடி பரிசு போட சொல்லு தடி,
போட சொல்லுதே.
பகடல பகட்டு தடி பரிசு போட சொல்லு தடி, கேக்கல கோசு தடி கண்ணம்மா, இந்த கிளி மூக்கு மம்பளத்த கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம்மா, கொண்ட நல்ல குலுங்கு தடி கொண்ட பூவும் வாடு தடி,
அப்படி கொண்ட நல்லா குலுங்குதடி, கொண்ட பூவும் வாடுதடி.
கொண்ட நல்ல குலுங்கு தடி கொண்ட பூவும் வாடு தடி, இந்த ஒரு மல்லியப்பூ கண்ணம்மா உன்னால வட்டம் போடு தடி கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம்மா. சின்ன சின்ன கல்லாறு
இந்த பிளாஸ்டிக் பந்தை வச்சு ஒரு இடி இடிச்சுட்டா. ஆமா போடுங்க போடுங்க.
நீ ஆடு, அதுக்கு பிறகு சின்ன சின்ன கல்லாறு சிமெண்ட் போல வீடு கட்டி,
வாமா.
சின்ன சின்ன கல்யாணத்தை சிமெண்ட் போல வீடு கட்டி.
சிமெண்ட் போல வீடு கட்டி, வீட்டுக்குள்ள கண்ணம்மா பாடுறியா கண்ணம்மா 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 கண்ணம்மா.
அதோட கரும்பு மிஷின்ல சக்கை தான். ஏட்டையாவும் கரும்பு மிஷினும் ஒண்ணு. ஏம்மா இங்க வாமா, இருக்கா ஏதாவது உருப்படி இருக்கா?
அதானே இது,
ஏப்பா என்ன உள்ளதே இங்க எத்தனை உண்டுல கிடந்துச்சு.
அதானையா?
நீ அடிச்சடியில கல் என்னடா சாணியை போட்டு முழுகுன மாதிரி ஆகிப்போச்சு.
அடாடா, எத்தனை நாளா தேடிட்டு
வச்சுக்க வேணா 150 ரூபா கொடு.
நல்ல வயிறு தொங்கியா தான் ஏறி உட்காந்துரு வயிற்றுல வந்து.
அது யாருன்னு தெரியுதா?
அதானே.
தெரியலையா?
நீ யாரில் இடையில ஏதாவது சொல்லிக்கிட்டு அதான்யா.
இது யாரு? யாருயா? அதானா யாருன்னு சொல்லியா பேர? சும்மா ஏற்கனவே கொடுத்த ரெண்டு நாடகத்தையும் ஒட்டி பிடிச்சி, ராஜசேகர் நாடகத்தையும் அருளானந்த நாடகத்தையும் கொண்டி மசை தான் செய்வேன்னு சொல்லி.
நீ மேற்கொண்டு இதில் வள்ளின்னு சொல்லி மேற்கொண்டு நாளே காலைல காலண்டரத்துக்கு கொண்டாந்து தூக்கிடுவா. பார்த்துக்க. இது யார் என்று தெரியுதா? உங்கள் தங்கை.
தங்கச்சியா?
ஆ
அண்ணா, என்னை சின்னதுல நீங்க பார்த்ததுன்னா
ரெண்டு பேரும் ஓவர் நடிப்பியானா? இது ஆத்தாவுக்கு சூழப்படாருக்கே பொறுக்காது. பத்தான் கடந்து இந்த குத்து குத்துனாங்க குத்தி போட்டுப்பாரு. சொல்லுங்க அப்படிதான்.
தங்கச்சி,
ஆ
எங்க அண்ணன் என்னை சின்னதுல பார்த்தது.
தெரியாம செஞ்சா தவறு கிடையாது, தெரிஞ்சு செய்யறதுதான் தவறு மாப்ள.
ஆ கல் நாசமாக போச்சு, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டீங்களே, நீ என்ன இருக்கு வச்சுக்கோங்க.
கையை கொண்டு வர
உங்க தங்கச்சி சின்னதுலேருந்து இப்படி தான் இருக்கான், இப்பவும் அப்படித்தான் இருக்கு, சின்னதாகவே தான் இருக்கு.
நீ மானை பார்த்தாயா?
மானை பார்த்தாயா?
நீ மடக்கு மடக்கு பானை பார்க்கிறவர்.
மானை பார்த்தாயா? மயிரையும் பார்க்கலன்னு சொல்றான்.
சரி, தலைவியை கூப்பிடுங்கள்.
ஆ தங்கச்சி போமா அந்த பக்கம், இங்கே வாங்க விடுற. உங்க தங்கச்சியை பார்த்தீல்ல எப்படி இருக்கு?
அடேப்பா, பிரமாதம்.
ஏன் தங்கச்சி, ஏன் தங்கச்சி சூப்பர் ஃபிகர்.
சிஞ்சினா கடிச்சினா கடி சிஞ்சினா கடி சிஞ்சினா
சிஞ்சினா கடிச்சினா கடி சிஞ்சினா கடிச்சிஞ்சினா சிஞ்சினா கடிச்சினா கடி சிஞ்சினா கடிச்சிஞ்சினா. எழிலம் குயிலே இளமல வெயிலே ஆலோலம் பாடும் அன்னமே மகிழே வாடாத வாழ குருத்தே எம்மானே வந்தினி தேடித்தானே. ஜிஞ்சினா கடிச்சினா
சின்ன கடி சின்ன கடி சின்ன கடி சின்ன.
ஜிஞ்சினா கடிச்சினா கடி ஜிஞ்சினா கடிச்சி. முத்து முத்தா பச்சரிசி
ஹலோ
வச்சது போலே பல்வரிசை
வச்சது போலே
தொட்டு புட்டா பெண்ணரசி தொட்டது ஏண்டி என் மனசு?
தெம்மாங்க பாட்டு படிச்சே ராசா.
கும்முனு பூத்து குலுங்குது ரோசா,
ஆடு மகிழே நீ ஆடு மகிழே
தேனை எடுத்து பாட்டு பாடும் குயிலே,
ஒன்ன எண்ணி கண்ணி ஒண்ணுக்கள் ஒன்னா சொல்லி வச்சேன்.
கட்டி வச்சே சேர்ந்துருச்சே,
ஏழையில குயிலே இளமல வெயிலே ஆடோலம் பாடும் அன்னமே மகிழே. உன்னை எண்ணி கன்னிவனோ ஓடுதி பாரு தேசமெங்கும் உங்களைத்தான் கண்டுபிட்டா.
உங்களைத்தான் கண்டுபுட்டா உள்ளுக்குள் ஏதோ ஆசை பொங்கு
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா
போது எப்போது
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது.
இப்போது
காலம் இருக்கு நேரம் இருக்கு மாட முடிக்க யோகம் இருக்கு. விட்ட குறை தொட்ட குறை ஒண்ணுக்கள் ஒன்னா
சேர்ந்துருச்சு.
இளைய
ஏழேலம் குயிலே ஏலம் மனமயிலே
ஆலோலம் பாடும் அன்னமே கோயிலே பாடாத வாழ மருமே மானே வந்தேனே தேடித்தானே. ஜிஞ்சினா கடிஜினா கடிஜினா
ஜிஞ்சினா கடி ஜிஞ்சினா ஜிஞ்சினா கடி ஜிஞ்சினா கடி ஜிஞ்சினா கடி ஜிஞ்சினா
ஜிஞ்சினா கடிஜினா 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 ஜிஞ்சினா கடிஜினா கடிஜினா ஜிஞ்சினா ஜிஞ்சினா ஜிஞ்சினா.
சிஞ்சினா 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 சிஞ்சினா.
ஏய் ஏய்
Hey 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 hey.
ஏய் ஏய், அங்க நிக்கிறாரு மணியன்னு.
ஏ அப்பா, அங்கே வாரு, அங்கிட்ட பாருமா தங்கச்சி. திண்ணையில் படுத்து கிடந்த பச்சை துண்டு எந்திரிச்சு வந்துட்டார். ஊருக்குள்ள என்னமோ நடந்து வச்சு ஊருக்கு இந்த அடி அடிக்கிறாங்களே கொட்டு சத்தம்.
சரி அண்ணே,
ஐயா, நம்மிடத்துக்கு ஒருவர் வந்திருக்கிறார்.
அண்ணே,
இப்ப மூஞ்சியை பார்த்தியா? கல் ஒண்ணுமே தெரியாத புள்ள மாதிரி நிக்கிறத பண்ற பூரா மணி புடுற.
இவ்வளவு நேரம் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்ல மாட்டேன், தேவையில்லாதெல்லாம் சொல்லுவேன்.
என்னது ஏண்டா?
யார் இவரு?
இவர் தான் மானை தேடி வந்துள்ளார்.
ஏய், என்ன மானத்தேடியா?
மானை தேடி வந்துள்ளார். ஆமா ஆமா, காஷ்மீர்ல இருந்து மிலிட்டரிக்காரன் வந்த மாதிரி.
ஏய், மானத்தேடி இங்க எதுக்கு வந்தாரு?
மானை தேடி எதுக்கியா இங்க வந்த? வாயை பத்தியா? ஆமா, பண்றது ஊரும் ஐயாக்கு நான் உன் பெட்டியை தூக்குறது ஒன்னு ஒன்னே தூக்குறோன்னு
அண்ணே, நம்ம ரெண்டு சொந்தக்காரவங்களா?
சொல்லிட்டேன். நம்ம என்னத்தை வர்றேன்?
ஏய், ஓன் துணி மாதிரியே போட்டிருக்காரு.
ஏன் துணி அவர் துணி எல்லாம் ஒண்ணுதான். உன் துணி என் துணி எல்லாம் ஒண்ணு. உன் துணி என் துணி எல்லாம் ஒண்ணு. ஆடை புத்தாடை.
அண்ணே சரி, நம்ம இப்ப என்ன பண்றது?
நம்ம என்னத்தை பண்றது? இவற்றை என்னத்தை பண்றது? இவற்றை என்னத்தை பண்ற? ஆனா ஆனா இன்னைக்கு தாயா வீரப்பட்டியில உண்மையாவே மனசார சொல்றேன், கரும்பு மிஷினுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடம் மிஷின்.
ஏய், மான் வரலன்னா வரலன்னு சொல்லி போக சொல்ல வேண்டியதுனே.
ரெண்டு பேரும் ஒண்ணு, ரெண்டு பேருக்கும் சோடி பொருத்தான். லோரியா.
அண்ணே, மான் வரலன்னு சொல்லி அனுப்ப வேண்டியதுனே.
சொல்லிட்டேம்மா, அவரு இடத்துக்கு தலைவி வர சொல்லு.
ஏய், அவர் மொழி சரியில்லை, மான் வந்து தேடி வந்த மாதிரிலாம் தெரியல.
அதான் கண் அடிக்கிற பத்தியா, கண் அடிக்கிற பத்தியா?
வாங்கி பாரு.
அம்பளார ஒரு 150 ரூபா அவதாரம் போடுங்க.
அடிச்சு துரத்திருக்க வேண்டாம், அடிச்சு துரத்திருக்க வேண்டாம்.
அவதாரம் போட சொல்லு. ஆஹா, அவர் அடிக்கிற மாதிரி இல்லை, குழந்தை முகமா பார்க்க அப்படி இல்லை, அப்படித்தான் இருப்பார்.
ஏய், மோசமானவளா இருக்காரு.
ஆள் பார்க்கத்தான் அப்படி.
அப்படியா?
கெட்ட வழக்கம்லாம் எதுவும் இல்லை.
சரி, அப்ப நான் கூப்பிடவா?
கூப்பிடுத்தா
எப்படி சொல்லு? அண்ணே வாங்க.
வரமா ஐயா, அப்புறம் அதெல்லாம் அப்புறம் படிக்க முடியாது ஐயா. ஆமாம், ஆமாம் ஆமாம். நமது ஊரில் இன்றைய தினம் இவர் மேடையிலே நமது பெருமாள் சூழப்படேரியம்மன் மின்னொலி கலையரங்கில் செவ்வாய்க்கிழமை இரவு 10 மணி அளவில் வள்ளிதர்ம நாடகம் நடைபெறும். அருமை அப்பா எங்களது கரூர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் வேலன் வேடன் விருத்தராகவும், இசைக்குயில் அருமையத்தை கமலாதேவி அவர்கள் வள்ளினாகவும், அருமை மாப்பிள்ளை செந்தில்குமரன் நாரதராகவும், அருமை என்ஆர் ஜி வி அற்புதராஜ் அவர்கள் பபுனாகவும், கரூர் சாலினி அவர்கள் டான்ஸ் காமிக்காவும் மற்றும் அருமை அன்னார் கரூர் டேவிட் அவர்கள் ஹார்மோனியம் இசைக்க, மாப்பிள்ளை விக்னேஷ் மிருதங்கம் வாசிக்க, கரூர் செல்வம் ஆல்ரவுண்ட் இசைக்க, பரமசிவம் தாளம் போட நமது ஊரிலே சிறந்த முறையில் இன்றைய தினம் இவர் மேடையிலே வள்ளிதிரும் நாடகம் நடைபெறும். இளைஞர்களின் சார்பாக இந்த நாடகம் நடைபெற காத்து கொண்டிருக்கிறது. இன்றும் நமது அருமை ஐயா ஆதிரமலை ஐயா சின் கம்பெனி சாமிக்கன் அவர்களுக்கும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு வீரப்பட்டியில் நாடகம் ஒழுங்கு மரியாதை எல்லாரும் வந்துருங்க. ஆமாம், கறி சாப்பாடு நான்லாம் சாப்பிட்டு தான் வீட்டுக்கு போவேன். 10 மணிக்கு மேலே.
குறிஞ்சி நாட்டின் கோமலமே, யார் எதற்காக இங்கு வந்தேன் என்ற விவரத்தை தெளிவாக சுவையாக சுருக்கமாக கூறுகிறேன், கேளுங்கள்.
ஆ அப்படியே
அதோ தெரிகிற வெளிமலை, அங்கே குடியிருப்பவன் தாய் பார்வதி வேடுவச்சி, தந்தை சிவவேடுவன், என் பேர குமரன். வேட்டையாடுவது தொழில். வேட்டைக்கென புறப்பட்டேன். வேட்டையில் அழகிய மான் ஒன்றை கண்ணால் கண்டேன்.
டேய் ஏறா வாடா.
ஏய்
கண்ட மானை கடைதொடுத்தால் காயம் ஏற்படும் என்ற காரணத்தினால கையால் அரவணைத்து
ஏய் ஏறா, ஈ அடிக்கிற வேலைக்கு எறும்பு என்ன? நாங்க போறோம்.
போறியா?
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
நான் சுட்டு போகணும்.
சரி, பத்திரமா போயிரு.
சரி, யார் இவரு?
அந்த இடத்துல இருக்கணும்.
இவர் வந்து மானை தேடி வந்துள்ளார்.
இந்த இடம் யார் விட்ட இடம்?
நம்ம இடம்.
இவர் வாய் பேசுறாரு.
ஏயா பேசுற?
எங்கடா பிடிச்சால?
யாரு?
யாரு எங்க பிடிச்சது?
மாப்பிள, பஞ்ச காலத்துல என்னடா சாப்பிடுறது?
பஞ்சாலத்துல
பஞ்சாயத்துல இல்ல, பஞ்ச காலத்துல என்ன சாப்பிடுமோ தெரியலையே.
இட்லி தான் விரும்பி சாப்பிடுவோம்.
இல்ல காயக்கலப்பம் சாப்பிடுமோ?
இல்லையே, அப்படி ஒன்றும் கலர் இல்லையே.
பாத்தியா?
ஆள் எப்படி இருக்கு?
முத்தை போன்ற பற்கள், செம்பவளம் போன்ற உதடுகள், வில் போன்ற புருவம், வேல் போன்ற விழி, இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது தங்கத்தால் வார்த்தெடுத்த தங்க பதுமையாக நின்று கொண்டிருக்கிறது.
அடடா, காலையில உன்னை அரவிந்த் கண்ணாஸ்பத்திரி கொண்டு போகணும்.
எதற்காக
எல்லாத்தையும் நீ பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
இப்படி மான தாயா தேடிக்கிட்டு தெரிஞ்ச இன்னைக்கு தாயா பார்த்துருக்கிறேன்.
சரிக்கு சமமா இருக்கு இன்னைக்கு.
ஆகையினால இந்த மானை கையால் பிடிக்கணும் அப்படின்னு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன்.
சரி,
என்னுடைய மானிற்கு உண்டான அடையாளத்தையா?
அடையாளத்தை சொல்லு. அடையாளத்தை வச்சு 5 மணிக்கு காசு வாங்கிட்டு போயிடுவோம்.